T M பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஈவன் தோ நாங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இத்தனை நாள் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்துட்டு பேசிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வந்து ஹிந்தியில் பேசி ஆகணும். நீங்கள் உங்கள் காலத்தின் கட்டாயம் அது.
அது கரெக்டு.
ஸோ பிரதமர் பற்றி பார்க்கும்போது தொடர்ந்து பல செய்திகள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிரதமர் முன்னெடுக்கக்கூடிய பல விஷயங்கள் உலக அளவில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அட் சேம் டைம் என்னதான் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்த வரையிலும் அவர் இதை தான் சொன்னார், லைக் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார், ஒவ்வொருத்தர் வங்கி கணக்கிலும் வரும்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் எந்த தேர்தல் வந்தாலும் பிரச்சாரம் அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம். உண்மையிலே அவர் என்ன பேசினாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஹிந்தி தெரியும் தானே, அதனால எனக்கு டவுட் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணி கொஞ்சம் ப்ளே பண்ணி பார்த்துருவோம் நம்ம என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அது நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன் சில விஷயங்கள். நானே சொல்கிறேனே, மேரே பாய் ஹோ பெஹானா முஜே பதாயே
मेरे कांकेर के भाइयों बहनों, मुझे बताइए
அப்படின்னு என்ன சார்?
நீங்கள் முதல்ல ஆரம்பித்த போது தமிழ்நாட்டில் மட்டும் சொல்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுலேயே ஒரு சின்ன திருத்தம் இருக்குது.
ம்
என்னன்னா, இதை முதல்ல ஆரம்பித்ததே காங்கிரஸ் தான்.
ஓகே.
என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆரம்பத்தில் அதாவது இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனுக்கும் போது ஒரு பொதுக்கூட்டத்தில் மக்களை பார்த்து கேட்குற சில கேள்விகள் இது.
மேரே பாய் ஹோ பெகானோ முஜே பதாயே.
அப்போ வந்து முதல்ல எப்பவுமே என் அன்பு சகோதரர்களே அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, எப்பவுமே ஹிந்தியில் வந்து என்னமே சொல்லுவாங்கன்னா, என்னுடைய சகோதரர்களை சகோதரிகளே அப்படின்னா, மேரே பாயோ பெஹனோ பத்தாயியே அப்படின்னா என்னுடைய சகோதர சகோதரிகளே எனக்கு தெரிவியுங்கள் அப்படிங்கிறது அதனுடைய மீனிங்.
ம் ஓகே. அடுத்தது ஏ அமாரா சோரி கியா ஹுவா பைசே வாபஸ் ஆனா சாஹியே யா நஹி.
ये हमारी चोरी किया हुआ पैसा वापस आना चाहिए कि नहीं आना चाहिए?
அதாவது நம்ம கிட்டேருந்து திருடப்பட்ட பணம் நம்ம கிட்ட திரும்பி வரணுமா வேண்டாமா அப்படின்னு பப்ளிக்கை பார்த்து கேட்குறாரு. ஆரவாரத்தோட வரணும் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
அது அது அடுத்த சென்டென்ஸ்.
அடுத்து வந்து ஏ காலாதன் வாபஸ் ஆனா சாஹியே.
ये काला धन वापस आना चाहिए?
அதாவது அது என்ன சொல்றாரு அப்படின்னா, காலாதன் அப்படின்னாக்க காலான கருப்பு, தன்னா பணம், அதாவது செல்வம், கருப்பு பணம்.
ம்
இந்த கருப்பு பணம் இவங்க சம்பாதிச்சது நம்ம கிட்ட திரும்பி வரணுமா வேண்டாமா அப்படின்னு தான் கேட்குறாரு.
எல்லா மக்களை பார்த்து கொஸ்டின் வைக்கிறாரு.
எல்லாம் இதெல்லாம் வந்து கேள்விகள் மக்களை பார்த்து கேட்கிறாரு. இதில் இந்த மாதிரி கேட்கிறாரு, இந்த கருப்பு பணம் திரும்பி நம்ம கிட்ட வரணுமா வேணாமா?
அடுத்து ஏக் சோர் லூட்டே ஏக் ஏக் ரூபாயா வாபஸ் ஆனா சாஹியே.
ये चोर लुटेरों से एक एक रुपया वापस लेना चाहिए?
இந்த மாதிரி திருட்டுத்தனமா கொள்ளையடிச்சுக்கிட்டு போன பணத்திலிருந்து ஒவ்வொரு ரூபாயும் இந்தியாவுக்கு திரும்பி வரணுமா வேண்டாமா?
ஒவ்வொரு ரூபாயும் இந்தியாவுக்கு வரணுமா வேண்டாமா, அதான் மீனிங்.
ஒவ்வொரு ரூபாயும் அப்படிங்கிறது வரணுமா அப்படின்னு அதுதான் அதுதான் அதனுடைய அர்த்தம். அது
इस रुपयों को ऊपर जनता का अधिकार है या नहीं है?
इस रुपयों पर जनता का अधिकार है कि नहीं है?
இந்த கொள்ளையடித்த பணத்தின் மீது இந்திய மக்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது.
ஏ
இப்ப ஒண்ணும் இல்லை, ராகுல் காந்தி என்ன செய்யறாரு? பீகார் ஃபுல்லும் சுத்திக்கிட்டு இருக்காரு.
ம்
நம்ம கூட ஒரு வீடியோல காமிச்சோம், எந்த ஏரியால சுத்தி இருக்காரு, என்ன மாதிரி டெமோகிராஃபிங்கிறத நான் தெள்ள தெளிவா அதுல சொல்லியிருக்கேன் நான்.
ஆமா,
அந்த யாத்திரையினுடைய பேர் என்ன? ஓட் அதிகார் யாத்ரா.
ஓ சாரி.
ஓட்டினுடைய அதிகாரத்திற்காக யாத்திரா போறாரு. அது மாதிரி இந்த பணத்தின் மேல இந்திய நாட்டு மக்களுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு.
அடுத்தது ஏ रुपया जनता का काम पे आना चाहिए।
ये रुपया जनता के काम आना चाहिए।
இந்த பணம் இந்திய மக்களுக்கு உதவிக்கு வேணுமா, அவங்களுடைய தேவைகளுக்காக வரணுமா வேண்டாமா? அடுத்த கேள்வி.
அவ்வளவுதான் கரெக்டான மீனிங். विदेशी बैंकों में जमा हुआ पैसा लेके आएंगे ना तो भी हिंदुस्तान को हर एक गरीब आदमी को पंद्रह से बीस लाख रुपया मुफ्त में मिल जाएगा जाएगा।
ம் ஜாயேகா. ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஹிந்தி இந்த அளவுக்கு நீங்க அதை த எழுதி வச்சு படிக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா தமிழினுடைய ப்ரொனவுன்சியேஷனும் ஹிந்தியினுடைய ப்ரொனவுன்சியேஷனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
ஏன்னா தமிழில் வந்து நான்கு சப்தங்கள் கிடையாது.
ம்
பா ப ப ப அவங்க நாலு சப்தங்கள் கிடையாது. அதனால இந்த அளவுக்கு நீங்க உச்சரிப்பு செய்யறது அதிசயமான செயல் தான், பாராட்ட வேண்டிய செயல் தான் அது.
ம்
சரி, இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு வந்துடும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு, நல்ல கவனிங்க இத, இங்க ஒரு வேர்டு வருது, வெளிநாட்டு வங்கிகள், பேங்க்.
ஓகே, பாயிண்ட் வாங்க. मुफ्त में मिल जाएगा। ஓகே. ஓ அந்த எஸ் विदेशी बैंकों में जमा हुआ पैसा लेकर आएगा ना, it means
ஆ வெளிநாட்டு பேங்க்ல இவங்க பதுக்கி வச்சிருக்கிற போட்டு வச்சிருக்கிற பைசாவெல்லாம் இந்தியாவுக்கு கொண்டு வந்தால் அப்படின்ற வார்த்தை.
கொண்டு வந்தால் तो भी हिंदुस्तान को हर एक गरीब आदमी को पंद्रह से बीस लाख रुपया मुफ्त में मिल जाएगा।
ஆ ஆ அங்க என்ன சொல்றாருன்னா, வெளிநாட்டுல வங்கிகள்ல பேங்க்ல போட்டிருக்கிற பணத்தை திருப்பி கொண்டு வந்தா ஹிந்துஸ்தான்ல இருக்கக்கூடிய ஏழை மக்கள், நல்லா குறிப்பா கவனிக்கணும். இங்க ரெண்டு முக்கியமான பாயிண்ட், இதை நான் பல தரம் பல பேரோட ஆர்கியூ பண்ணியிருக்கேன். என்ன, ஒண்ணு வந்து ஃபாரின் பேங்க்னு சொல்லியிருக்காரு, இன்னொன்னு வந்து இந்துஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு பதினைந்துல இருந்து இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் அந்த அளவுக்கு அங்க சேர்த்து வச்சிருக்காங்க, அங்க பேங்க்ல போட்டு வச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்கணும்னா அந்த பணத்தினுடைய எஸ்டிமேட்டா பார்க்கணும். அதை அந்த மாதிரி சொல்றாரு, ஒவ்வொருத்தருக்கும் பதினஞ்சு இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம்ப்பா, அந்த அளவுக்கு சேர்த்துருக்காங்க. அது ஒரு எஸ்டிமேட்டா தான் பார்க்கணுமே தவிர பேங்க்னு சொன்னோன்னு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்க இருக்கிற பேங்க்
பேங்க்ல போடுறது. ஓ, இப்போ இதுதான் பேங்க்ல போடுறதுன்னு அர்த்தமா? அப்போ இதுதான் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்களா?
அங்க போட்டிருக்கிறத அந்த பேங்க்குங்கிற வார்த்தை எடுத்துக்க வேண்டியது. எல்லாமே அறகுறை. போன ஒரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முட்டை விற்பதற்கு தடை அப்படின்னு, அந்த மாதிரி தான் இது. எந்த முட்டைன்னு தெரியாது, கரு முட்டையை தடை பண்ணியிருக்காரு யோகிஜி. இந்த மாதிரி அறகுறையா பரப்புரை செஞ்சுட்டாக்க மக்கள் மனசுல அது எல்லாருக்குமே, எல்லா இருந்தாலும் நம் எல்லாருமே மனிதர்கள் தான். பதினஞ்சு லட்சம் ரூபாய் கிடைக்கணும் சொல்லிட்டு இந்த ஆள் கொடுக்கல அப்படின்னு தான் தோணுமே தவிர உண்மையா அவர் என்ன சொல்லியிருக்காங்கிறது சற்று புரியாது யாருக்கும்.
அதோ அந்த
நீங்க அதை வந்து ஆழமா பதிய வச்சுட்டாங்க மனசுல. அது இனிமே எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ஏதாவது நம்ம பரப்புரை செஞ்சுதான் அதை எடுக்கணும்.
இதுக்கு பரப்புரையெல்லாம் இல்லை சார்.
இப்படி
நமக்கு என்ன ஹிந்தியில சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கிலீஷ் டு தமிழ் நிறைய டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் பண்றோம்.
அதான்
ஆனா ஹிந்தியில இருக்கும் பொழுது சரியான விஷயங்கள் கன்வே பண்ணியிருக்கான்னு பார்க்க தான் இது. அப்படிதான் சொல்லியிருக்காரா?
எனக்கு இப்ப என்ன ஒரே ஒரு சின்ன சந்தேகம் வருதுன்னா, இதன் மூலமா நம்ம இந்தியை ப்ரொமோட் பண்றோம், இங்க இந்தி வேணான்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க யாரு இந்த இந்தியை இங்க ப்ரொமோட் பண்றதுக்குன்னு சொல்லிட போறாங்களேன்னு இருக்கு. டிஎம் சேனலுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடாது. நம்ம வந்து உண்மையை உண்மையா சொல்றோம். அந்த மாதிரி இது மாதிரி ஒவ்வொரு ஏழை மக்களுக்கும் பதினைந்துல இருந்து அவர் பதினஞ்சுன்னு மட்டும் சொல்லல, அதையும் நல்லா கவனிக்கணும். பதினைந்துல இருந்து இருபது லட்சம் வரைக்கும். அப்ப ஏன் எல்லாரும் இருபது லட்சம் போடுன்னு சொல்ல, ஏன் பதினஞ்சு மட்டும் சொல்றாங்க?
ம்.
அதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருச்சி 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 பேசுறாங்க. இருபது லட்சம் போட்டுறேன்னு சொன்னாருன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? ஆனா இந்த இடத்துல அவர் சொல்லியிருக்கிறத பாத்தீங்கன்னா பதினைந்துல இருந்து இருபது லட்சம் வரைக்கும் ஏழை மக்களுக்கு அப்படிங்கிறான். அந்த மாதிரி கொடுக்க முடியும்னு ஒரு எஸ்டிமேட், ஒரு யூகம். இவ்வளவு பணத்தை அவங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு இப்பதான் வந்து பிலோ பாவர்ட்டி லைன் வந்து மேல வந்திருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் பா பிலோ பாவர்ட்டி லைன் ஏழை மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல இருந்தாங்க. ஐம்பது பர்சன்ட் வச்சா கூட கிட்டத்தட்ட எழுபது கோடி மக்கள் ஆச்சு. எழுபது கோடி இன்ட்டு பதினஞ்சு லட்சம் பார்த்துக்கோங்க, பதினஞ்சுல இருந்து இருபது லட்சம் அந்த மாதிரி ஒரு எஸ்டிமேட்டை சொல்லியிருக்காரு அவர். அதுதான் அதனுடைய முக்கியமான பாயிண்ட். அது அதை வந்து பேங்க்குங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டாங்க, பதினஞ்சு லட்சங்கிறத எடுத்துக்கிட்டாங்க, அதை அப்படியே கம்பைன் பண்ணி ஏழை மக்கள் அப்படிங்கிறத வந்து மக்கள் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே சார். இப்போ
ஸோ எதெல்லாம் கட் பண்ணணுமோ, அதாவது இந்த எடிட்டிங் பண்ற மாதிரி ஃபாரின் பேங்க்ல ஃபாரினை கட் பண்ணிட்டாங்க, பேங்க் எடுத்துக்கிட்டாங்க. பதினஞ்சுல இருந்து இருபது லட்சம்ன்ற ஒரு எஸ்டிமேட்டை வந்து பதினஞ்சு லட்சத்தை எடுத்துக்கிட்டாங்க.
ரைட்டு. இந்த இடத்துல ஃபாரின் பேங்க்ன்றது விதேசி, அது என்ன என்ன வார்த்தை அது?
விதேஷி அப்படின்னா ஃபாரின்.
அப்படிங்களா?
ஆமா, விதேஷிங்கிறது ஃபாரின்.
விதேசி. அப் இந்த பதினஞ்சுல இருந்து இருபதுன்றது எந்த வார்த்தை இதுல? இங்க
அந்த அந்த பணத்தை இங்க கொண்டு வந்தா இங்க இருக்கிற ஏழை மக்களுக்கு பதினைந்திலிருந்து இருபது லட்சம்,
அந்த பதினஞ்சுல இருந்து இருபதுன்றது ஹிந்தி வார்த்தை எது சார் அது?
பந்திரா லாக் சே பீஸ் லாக் தக் பேங்க்.
பந்த்ரா சே பீஸ் லாக் ருபயா. பந்த்ரானா என்ன சார்? பந்த்ரா சே பீஸ் லாக்.
பந்திரானா பிப்டீன், பீஸ்னா இருபது.
Okay
ये जो चोर लुटेरों के पैसे विदेशी बैंकों में जमा है ना, उतने भी हम रुपये ले आए ना, तो भी हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में पंद्रह बीस लाख रुपए यूं ही मिल जाएगा।
ஓகே. ஸோ பந்த்ரா சே பீஸ் லாக் ருபயா முபாத் மே மில் ஜா.
முஃபத்னா ஃப்ரீயா கூட கொடுக்க முடியும்,
ஓகே, முஃபத்னா ஃப்ரீ.
கொடுக்க முடியும் தான் சொல்லு. முஃபத்னாக்க ஃப்ரீ
ஓகே ஓகே. இங்க கொண்டு வந்தா பதினஞ்சு இருபது லட்சம் வரைக்கும் ஏழை மக்களுக்கு ஃப்ரீயா கூட கொடுக்க முடியும். பட் கொடுக்கல, கொடுக்குறேன் அப்படி இல்லை.
அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அது எங்க இப்ப நீங்க பாருங்க,
हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में पंद्रह बीस लाख रुपए यूं ही मिल जाएगा।
நான் என்ன சொல்றேன், இவங்க பன் fifteen lakhs போடுறேன்னு சொன்னார்ல, அதுவே தப்புங்கிறேன்.
ஓகே.
ஏன்னா அவர் பந்திரா லாக்ஸே பீஸ் லாக்
पंद्रह से बीस लाख रुपया मुफ्त में मिल जाएगा, கொடுக்க முடியும்ன்றதுங்களா?
ஆ கொடுக்க முடியும்.
ஓகே ஓகே இப்போ நம்ம மெயின் பார்ட் வந்து முடிஞ்சது, என்ன சொன்னார் சொல்லிட்டீங்க. அடுத்தது ஏ ஹமாரே எம்பி சாப் கேக்காரே ஹே ரயில்வே லைன் அப்படிங்கிறார். அப்படின்னா என்னங்க?
ये हमारे एमपी साहब कह रहे थे रेलवे लाइन, ये काला धन वापिस आ जाए, जहां चाहो वहां रेलवे कर सकते हो।
ஆ அது என்ன சொல்றாருன்னா, இந்த கருப்பு பணம் அங்கே பதுக்கி வச்சிருக்காங்களே வெளிநாட்டு பேங்க்ல, அதை மட்டும் கொண்டு வந்தோம்னா எங்க ரயில்வே லைன் வேணுமோ அங்க போட்டுக்கலாங்கிறாரு.
ஓகே
அவ்வளவு பணம் இருக்குங்கிறாரு. அவ்வளவு பணம் கொள்ளையடிச்சு கருப்பு பணமா வச்சிருக்காங்க.
ஓ Okay
railway line railway line இவர் சொல்லிட்டு இருக்காரு, கஷ்டமே பட வேணாம், அந்த கருப்பு பணம் எல்லாம் கொண்டு வாங்க இங்க, எந்த இடத்துல இந்த இடத்துல ரயில்வேனா போட்டுக்கோ, அந்த இடத்துல ரயில்வேனா போட்டுக்கோ, அவ்வளவு பணம் கொள்ளையடிச்சிருக்காங்கிற மாதிரி மீனிங் அது.
ஓகே, அடுத்ததான் ஏ லூட் ரெகா ஹே பெசாரா மோகே कहते हैं.
ம்
ये लूट चलाई है और बेशर्म होकर के कहते हैं सरकार आप चलाते हो और पूछते modi को हो कि कैसे लाए।
அது என்னன்னா, இவங்க கொள்ளையடிக்கிறாங்க, கொஞ்சம் கூட அவமானமே இல்லை.
ஓகே,
பேஷரம், ஷரம் அப்படின்னாக்க அவமானம், பேஷரம் அப்படின்னாக்க அவமானமே இல்லாம, கொஞ்சம் கூட வெக்கப்படாம, கொஞ்சம் கூட அவமானப்படாம என்ன கேள்வி கேட்கறாங்கிறது தான் அது அர்த்தம்.
बेशरमा. ஓகே ஓகே
சர்க்கார் நீங்க நடத்துறீங்க, ஆனா கேள்வி என்ன கேட்கறீங்க, modi ய கேள்வி கேட்கறீங்க அப்படிங்கிறாரு.
okay हो जिस दिन भारतीय जनता पार्टी को
जिस दिन भारतीय जनता पार्टी को मौका मिलेगा, एक एक पाई हिंदुस्तान की वापस लाई जाएगी और हिंदुस्तान के गरीबों के लिए काम लाई जाएगी।
ஆ என்ன இது ரொம்ப நல்ல அருமையான பாயிண்ட். அதாவது என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் மத்தியில வந்து காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்தாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி, எலெக்ஷனுக்கு அப்புறமா தான் பிஜேபி.
हम्म,
அப்போ வந்து அவர் சொல்றாரு, பப்ளிக்கை பார்த்து சொல்றாரு, பிஜேபிக்கு பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு வந்து எப்போ ஒரு சான்ஸ் கிடைச்சாலும், ஒரு மோக்கான சான்ஸ் சான்ஸ் கிடைச்சதுன்னா ஒவ்வொரு ரூபாயும் இந்த கொள்ளையடிச்ச பணம், கருப்பு பணம் அதை வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்துருவாங்க.
एक एक रुपया वापस
கொண்டு வரதோட இல்லாம
और हिंदुस्तान को
இந்துஸ்தான்ல இருக்கிற ஒவ்வொரு ஏழை மக்களுக்கும் அது உதவி செய்யும் அப்படிங்கிறார்.
गरीबों को काम भी आएगा।
காமே ஆயகா, கரீபோங்கோ காம்பே ஆயகா. அதனுடைய எக்ஸாக்ட் மீனிங் என்ன? ஏழை மக்களுக்கு உதவும். காம்னா செயல். அந்த ஏழை மக்களுக்கான எந்த செயல்பாடா இருந்தாலும் அதுக்கு உதவும் தான் சொல்றாரே தவிர ஏழை மக்களுக்கு கொடுத்துருவேன்னு அவர் சொல்லவே இல்லை.
ये जनता का पैसा है।
ये जनता के पैसे हैं, गरीब के पैसे हैं। हमारा किसान खेत में मजदूरी करता है, उससे निकला हुआ धन है।
இது வந்து இந்த நாட்டு மக்களுடைய பணம், ஏழைகளுடைய பணம், விவசாயிகள் வந்து கடுமையாக அவர்களுடைய நிலத்துல உழைக்கிறாங்க, வேலை செய்யறாங்க, அவங்களுக்கான பணம் இது.
இந்த மூணு லைனோட அர்த்தமே அதுதான் இல்லைங்களா?
அர்த்தம் தான்.
அதுக்கு அடுத்து வந்து உஸ்மே நிகாலா உஹா தன்ஹை
वो धन पर हिंदुस्तान का अधिकार है, हिंदुस्तान के कोटि कोटि गरीबों का अधिकार है और उनको वो धन मिलना चाहिए। ये हम संकल्प करें।
அதான் இந்த மாதிரி இருக்கிறவங்களோட பணத்தை தான் இவங்க கொள்ளையடிச்சு கொண்டு போய் வச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவில் இருக்கிற கோடானு கோடி ஏழைகளுடைய பணம். அதனால இது இந்த மாதிரி இவங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறது தான் அந்த பணம் அப்படிங்கிறதோட சொல்லி முடிச்சிட்டாரு. ஆக்சுவலாக அது ரொம்ப லெங்க்தியாக போக நான் இது நான் முன்னாடியே பார்த்துருக்கேன்.
மற்ற மற்ற கான்வர்சேஷன் அது.
ஆமாம், பட் இதில் என்ன முக்கியமாக தெரிய வருது அப்படின்னா, நல்லா கவனிங்களேன், காங்கிரஸோ இல்லை ஆம் ஆத்மி பார்ட்டியோ அதில் இருக்கிற பல தலைவர்கள், ஈவன் தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய தலைவர்கள், அவ்வளோ என்னத்துக்குங்க, இப்போ தமிழ்நாட்டில் டிஎம்கேல இருக்கிற பல தலைவர்கள் வந்து சரளமாக ஹிந்தியில் பேசுகிறாங்க.
பட் இந்த மெயின் திங் ஆமாம் பேசுவாங்க
ஹிந்தியில் நான் ஒரு இங்கே ஒரு எம்பி இருக்காரு, அந்த எம்பி ஒருத்தர் அவருடைய தலைவருடைய பிறந்த நாள் விழால ஹிந்தியில பாட்டே பாடுறாரு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் யாரை சொல்றேன்னு சொல்லிட்டு.
தெரியும் தெரியும். அதுக்கு விளக்கம் கூட கொடுத்தாரு, எனக்கு பாட்டு பாட தெரியும்னு சொல்லியிருந்தாரு.
அதை தான் சொல்றேன் நான். நீங்க ஹிந்தியில பாட்டு பாடுற அளவுக்கு தெரியும் அப்படின்னும் போது, அதே மாதிரி ராகுல் காந்திக்கெல்லாம் தாய்மொழியே ஹிந்தி தான். ஆனால் இப்போ சில பேர் உடனே நம்ம கமெண்ட்ல இல்லை சார் அவருக்கு தாய்மொழி லத்தீன்னு சொல்லுவாங்க, இத்தாலின்னுவாங்க, அது வேற விஷயம். ஸோ அந்த மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் டெல்லி வாசி, அவருக்கெல்லாம் ஹிந்தி நல்லாவே தெரியும். இப்ப நான்லாம் வந்து கத்துக்குட்டி இன்னும் வரைக்கும் அவங்கெல்லாம் சேஸ்ட் ஹிந்தியில பேசக்கூடியவங்க.
என்ன சொல்ல வரீங்க?
சேஸ்ட் ஹிந்தினா அருமையான லாங்குவேஜ்.
இல்லை அதான் இது
அந்த மாதிரி தெரிஞ்சவங்க இதை வேணும்ட்டே இதுல இருக்கிற மீனிங்கை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, சாதாரண என்னால புரிஞ்சுக்க முடியும்னா அவங்களால புரிஞ்சுக்க முடியாதுன்னு அர்த்தமா? கிடையவே கிடையாது. படிச்சவங்க, ஹிந்தி லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க. ஆனால் என்ன ஒரே காரணம் தான், modi மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும். அந்த குற்றச்சாட்டு அப்ப ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்த பொது மேடையில சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகளை அங்கங்க எடிட் பண்ணி எடிட் பண்ணி எது தேவையோ அதை மட்டும் ஜாயின் பண்ணி modi பதினைந்து லட்சம் ரூபாய் ஒவ்வொரு இந்தியருக்கும் அவருடைய பேங்க் அக்கவுண்ட்ல ஆட்சிக்கு வந்த பிறகு போட்டு விடுவார், அந்த மாதிரி அவரு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. உத்தரவாதம் அப்படிங்களா இல்ல ப்ராமிஸ் அப்படிங்கிறதுக்கோ ஷபத் லேட் ஆகும் அப்படின்னு அர்த்தம். நான் சொல்றேன் பாருங்க, நீங்க வந்து பதவி பிரமாணம் எடுக்கும் போதே நீங்க பாத்தீங்கன்னா மேஷ் ஈஸ்வர்கா ஷபத் லேட் ஆகும், அது ப்ராமிஸ்.
ம்
ஏதாவது ஒரு இடத்துல அந்த ஷபத் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கா? இல்ல இங்கிலீஷ்ல தான் ப்ராமிஸ்ங்கிற வார்த்தை வந்திருக்கா? கிடையவே கிடையாது. ஆனா இவங்களா வந்து ஒரு பரப்புரையை செஞ்சு modi சொல்லிட்டாரு. பதினோரு வருஷம் ஆயிடுச்சுங்க. நான் முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பதினைந்தாவது வருஷமும் இந்த பதினஞ்சு லட்சத்தை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வெட்டி ஒட்டி ஒரு பரப்புரையை செஞ்சு
இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு முக்கியமான கொஸ்டின் வருது. இப்போது தமிழ்நாடு தவிர மற்ற எந்த ஸ்டேட் எடுத்துக்கிட்டாலும் வந்து இந்த த்ரீ லாங்குவேஜ் அப்படின்னு பார்க்கும்போது மேக்ஸிமம் எல்லாமே கவர் ஆகுது, ஈஸியாக ஹிந்தி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. பட் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது வந்து எதிர்பார்க்க முடியல. ஸோ பிரதமர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது அப்ப தமிழ்நாடு தவிர மற்ற எல்லா ஸ்டேட்க்கும் ஒரு அவேர்னஸ் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அவேர்னஸ். நான் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்றேன். அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் இல்லை அப்படின்னா மூன்றாவது முறையா வடநாட்டில் அவரால் ஜெயிக்க முடியுமா சொல்லுங்க?
ம். இல்ல, அதான் கேள்வி வருதா கேட்குறேன்.
இங்க நாற்பதுக்கு நாற்பது இவங்க தானே வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டையும் பாண்டிச்சேரியும் எடுத்தோன்னா நாற்பதுக்கு நாற்பது அவங்க கிட்ட தான் இருக்கு. அங்க எப்படி ஜெயிக்கிறாங்க? அங்க மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க? இங்க மக்கள் ஏன் ஓட்டு போட மாட்டாங்க?
அப்ப
இங்க வந்து புரிதலே இல்லை. புரிதல் இல்லாததோட இல்லை, விளக்கமா யாராவது எடுத்து சொன்னாலும் அதெல்லாம் கிடையாது சார், உங்களுக்கு தெரியாது சார். ஏன்னா அந்த அளவுக்கு மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்குங்க. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடை தாண்டி வெளியில இருக்கிற எந்த நியூஸுமே இங்க இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயோ இல்லை சோசியல் மீடியாலோ வர்றதே கிடையாது. அதை அனுபவிக்கிறதே கிடையாது. எல்லாமே இவங்க கொடுக்குற நியூஸ் தான். அதுல வந்து ரெண்டு விதமான நியூஸ் வருது நான் பார்த்த வரைக்கும். ஒன்று வந்து இப்ப இருக்கிற இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள், ஆளும் கட்சி, அவங்கள துதிபாடுறது ஒரு நியூஸ். இன்னொன்னு இல்லை, modi யை திட்ட வேண்டியது, மத்திய அரசு திட்ட வேண்டியது, modi யை திட்ட வேண்டியது, தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டதுன்னு சொல்ல வேண்டியது.
காசிப். ம்.
இதுதான். இப்போ ஒன்றும் இல்லை, நேத்திக்கோ முந்தா நேத்திக்கோ அண்ணாமலை சார் வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேன். இந்த ஒரு மலைப்பகுதியில் இறந்து போனவர் வந்து தோல்ல தூக்கிட்டு போறாங்க. ரெண்டு குச்சியை கட்டி அதுல தூளி மாதிரி கட்டி அவங்கள தூக்கிட்டு போறாங்க. அவர் சொல்றாரு, இங்க இதுக்காக மலையகத்துக்காக தனியா ரோடு போடுறதுக்கு மத்திய அரசு பணம் கொடுத்துருக்கு, அந்த பணம் எங்கன்னு கேட்கிறாரு. பதில் வருமா? வராது. அதை அப்படியே மறைச்சிருவாங்க. இது சோசியல் மீடியால மட்டும்தான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஏதாவது ஒரு டெலிவிஷன் சேனல்ல அண்ணாமலை கேட்ட கேள்வி வருதுங்களா? வரவே வராது. ரெண்டாயிரம் கோடி என்னமோ கொடுத்துருக்காங்க. சும்மா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்லாம் இல்லை. அந்த மலையகத்துல தனியா மலையகம் வாழ் மக்களுக்காக தனியா ஒரு ப்ராஜெக்ட் வச்சு அதுக்காக தனியா ஒரு ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க பாவம் ஒரு இது மூங்கில் கழி அதுல ஒரு தூளி மாதிரி கட்டி அந்த இறந்த உடலை தூக்கிட்டு போறாங்க. வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு, என்னங்க பண்ணீங்க, அந்த பணத்தை என்ன பண்ணீங்க அப்படின்னு. கடன் கடனா வாங்குறாங்க. நாலு கோடியிலேருந்து ஒன்பதரை கோடி ஆயிடுச்சு. நான் தான் சொல்றேன், முப்பது நாற்பது டிரைவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், பெட்ரோலுக்கு ஜிஎஸ்டி கிடையாதுங்க, டீசலுக்கு ஜிஎஸ்டி கிடையாதுங்கன்னா உங்களுக்கு தெரியாது சாருங்கிறாங்க. என்ன சொல்றீங்க நீங்க?
ஓகே, ரைட்டு சார்.
அவ்வளோதான். ஸோ அதோட நம்ம முடிச்சுக்க வேண்டியதுதான்.
வணக்கம்.
வணக்கம்.
பல நாள் குழப்பத்திற்கு வந்து இந்த ஒரு நாள் தீர்வுன்ற மாதிரி டிஎம்ல இன்னைக்கு இந்த சப்ஜெக்ட் கவர் பண்ணியிருக்கோம்.
போட்டிருக்கோம். மக்களுக்கு இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இந்த மாதிரி பல பேர் யாராவது வந்து சொல்லும் போது, எப்ப நான் பார்த்தேன் இந்த மாதிரி ஒரு வீடியோல ஹிந்தியில தான் இருந்தது, அதனுடைய பூரா த அதனுடைய முழு அர்த்தத்தையும் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இதுதான் அதனுடைய அர்த்தம். ஃபாரின் பேங்க் அப்படிங்கிறது வந்து இந்தியன் பேங்க்னு மாத்திட்டாங்க. அடுத்ததா வந்து பதினஞ்சுலேருந்து இருபதுங்கிறத பதினஞ்சை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி கரீபம் அப்படிங்கிறது, அதாவது ஏழை மக்களுக்கு உதவும் அப்படின்னு சொன்னதை வந்து மக்களுக்கு போடுறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி திரிச்சு சொல்லிட்டாங்க, இதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷன்லயாவது இதை பத்தி பேசாம இருக்காங்களான்னு பார்க்கலாமே.
Let's see sir. Thank you very much. நன்றி.
Okay, நன்றி, வணக்கம்.